All so YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எதையுமே நிதானித்து யோசித்து பேசக்கூடியவங்க. எந்த இடத்துல எவ்வளோ பேசணுன்ட்டு அளவெடுத்து பேசக்கூடியவங்க இவங்க இந்த தனுசு ராசி பெண்கள். பல நேரத்தில் மௌனத்தாலே காரியத்தை சாதிக்கக்கூடியவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. நம்பர் 3, தனுசு ராசி பெண்கள் ரகசியம் காப்பவர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு விஷயத்த சொல்லக்கூடாது, மறைக்கணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டா எந்த நேரத்துலையும் எந்த சுச்சுவேஷன்லையும் அதை வெளியவே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் லை டிடெக்டர் வச்சு செக் பண்ணி ட்ரை பண்ணால் கூட கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. அவ்வளோ மன வலிமை கொண்டவர்கள் இந்த தனுசு ராசி பெண்கள். நம்பர் 4, சிறந்த நிர்வாகி. அது குடும்பமாக இருக்கலாம், இல்லை பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை வேலையாக இருக்கலாம், அது எதுவாக இருந்தாலும் சரி, எதுலேயுமே அவுட் ஆஃப் பாக்ஸ் வந்து திங்க் பண்ணக்கூடியவங்க இந்த தனுசு ராசி பெண்கள். 100 ரூபாயை வச்சுட்டு குடும்பத்தை சிறப்பாக நடத்துவாங்க. 10 ரூபாய் கொடுத்தாலும் அந்த 10 ரூபா வச்சு அதே குடும்பத்தை சிறப்பாக நடத்தக்கூடியவங்க இந்த தனுசு ராசி பெண்கள். ஸோ அந்தளவுக்கு திறமையானவங்க, சிறந்த நிர்வாகி அப்படின்னு சொல்லலாம். நம்பர் 5, சின்ன வயசுலேருந்தே நல்லா படிக்கக்கூடியவங்க, நல்ல மதிப்பெண்ணும் எடுக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சரியான அம்மா பொண்ணு அப்படின்னு சொல்லலாம். அம்மாவையே சுற்றி சுற்றி வருவாங்க. அதே அம்மா கூட சண்டையும் போடுவாங்க. அவ்வளோ அம்மா மேலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அதிகபட்சமான பாசம் கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. நம்பர் 6, பொய் சொல்கிறது இவங்களுக்கு பிடிக்காதுங்க. அதே மாதிரி இவங்களும் பொய் சொல்ல மாட்டாங்க. இவங்க வீட்டில் இருக்கிறவங்க கணவனாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு தான் இருப்பாங்க. பட் பொய் சொல்கிறவங்கள பார்த்தா இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நெருக்கமானவங்க கூட சின்ன சின்னதாக பொய் சொன்னால் கூட தாங்க மாட்டாங்க. உடனே அதை பற்றி அவங்கக்கிட்ட வந்துட்டு விவாதிப்பாங்க. சில சமயம் இதுவே பிரச்சனையாக கூட மாறுவது உண்டு. இது நம்பர் 7, தனுசு ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 விதமாக சிக்னேச்சர் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது இவங்க போடுற கையெழுத்து இருக்கு இல்லையா, அது 2 விதமான கையெழுத்தாக இருக்கும். சொல்லப்போனால் டிரைவிங் லைசன்ஸில் ஒரு கையெழுத்து, பேன் கார்டில் ஒரு கையெழுத்து அப்படின்னு அவங்கள அறியாமலே அந்த மாதிரி சிக்னேச்சர் போடுவாங்க. எந்த கையெழுத்து எங்கே போட்டோம் அப்படின்னு குழம்பக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க இந்த தனுசு ராசி பெண்கள். நம்பர் 8, கற்பனை வளம் அதிகமாக இருக்குங்க இவங்களுக்கு. ரொம்ப அதிகமான கற்பனை வளம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ஏதாவது பெரிய பிரச்சனைனா கூட ரொம்ப கூலாக அதை ஹேண்டில் பண்ணுவாங்க. பிரச்சனை தீர ஏதாவது ஒரு வழி பிறக்கும் அப்படின்னு நம்பக்கூடியவங்க இந்த தனுசு ராசி பெண்கள். உதாரணமாக அடுத்த மாதம் 1 லட்ச ரூபாய் கடன் கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா அந்த கடன்காரன் வந்து வீடு ஏறி வந்துடுவான் அப்படின்னு ஹஸ்பண்ட் வந்து ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காருன்னு நினச்சிக்கோங்களேன். இவங்க ரொம்ப கூலாக ஒரு கப் டீயை ஹஸ்பண்ட் கையில் கொடுத்துட்டு, விடுங்க அடுத்த மாதம் தானே, அதுக்குள்ளே ஏதாவது நமக்கு செட் ஆகும், கொடுத்துடலாம் அப்படின்னு ரொம்ப நார்மலாக சொல்லிவிட்டு அந்த சுச்சுவேஷனை சமாளிச்சிடுவாங்க. அடுத்த மாதத்துக்குள்ளே நமக்கு ஒன்றும் இல்லை, 2 லட்சம் பணம் வந்துடும், அதில் வந்து அந்த 1 லட்ச ரூபா கொடுத்துடலாம் அப்படின்னு இவங்களே வந்துட்டு ஒரு கற்பனையாக பண்ணிப்பாங்க.
பல சமயம் அவங்க நினச்சதே நடக்குங்க, நினச்சது மாதிரியே நடக்கும். அந்த அளவுக்கு இவங்களோட எண்ண ஓட்டங்களுக்கு பிரபஞ்ச சக்தியும் கூட அடிபணியும் அப்படின்னு சொல்லலாம். நம்பர் 9, தனுசு ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவும் தைரியசாலிகளாக இருப்பாங்க. எதையும் எதிர்கொள்ளக்கூடிய மன வலிமை படைத்தவர்களாக இருப்பாங்க. இவங்கக்கிட்ட பேச்சிலையும் ஜெயிக்க முடியாது. அதே மாதிரி இவங்களோட எண்ண ஓட்டங்கள் என்ன அவங்க நினைக்கிறாங்க அப்படின்றது நம்ம எதிராளி வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான எண்ணம் வலிமை கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்கங்க. நம்பர் 10, போராட்டமே வாழ்க்கை அப்படின்ற வண்ணம் இவங்களோட வாழ்க்கை இருக்கும். கெரியர் செட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் பிரச்சனை அப்படின்னு அந்த பிரச்சனை போராட்டம் அப்படின்றது இருக்கும். ஒருவேளை நல்ல குடும்பம் அமைஞ்சு சந்தோஷமாக குழந்தை குட்டிங்களோட புருஷன் நல்ல புருஷன் அமைஞ்சு குழந்தைங்க நல்ல குழந்தைங்க அமைஞ்சு இருந்துச்சுன்னா இவங்களோட கெரியரை விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்து உருவாகுங்க. அதாவது இவங்களுக்குன்னு ஒரு சில லட்சியங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் இவங்க விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். Number 11, personal values and ethics. இதில் மற்ற பெண்களை விட தனுசு ராசி பெண்கள் வந்து அதிக கவனமாக இருப்பாங்க. தன்மானம் சுயகௌரவம் அப்படின்றது பார்த்திங்கன்னா இவங்களோட ப்ரியாரிட்டியாக இருக்குங்க. எங்கும் எதுலேயும் தன்னைத்தானே விட்டு கொடுத்து பேச மாட்டாங்க, விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. ஸோ ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா கூட ரொம்ப ப்ரிப்பேர்டாக இருப்பாங்க. இந்த இடத்துக்கு நம்ம போய் ஆகணுமா அப்படின்னு பல தடவை யோசிச்சு தான் போவாங்க. ஸோ அவங்களோட தன்மானத்துக்கு பங்கம் வருது அப்படின்னா அந்த இடத்துல இந்த தனுசு ராசி பெண்கள் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இடங்களுக்கு இவங்க போகவும் மாட்டாங்க. நம்பர் 12, ரொம்ப சீக்கிரத்தில் மனசோர்வு அடைவாங்க. அதாவது ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்களா, மனசோர்வு அடைவாங்க. ஆனால் அதை இவங்க வெளியவே காட்டிக்க மாட்டாங்க. இவங்க முகத்தில் கூட தெரியாதுங்க. அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளவே வச்சுக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி பெண்கள். எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் சின்ன சின்ன டாஸ்க் அவங்களுக்கு அவங்களே டாஸ்க் கொடுத்துப்பாங்க. சின்ன சின்ன டாஸ்க்கு கொடுத்துட்டு அதிலிருந்து ரொம்ப ஈஸியாக அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து ரொம்ப ஈஸியாக இவங்க வெளியே வந்துடுவாங்க. இவங்களுக்கு வந்து வெளியிருந்து யாரோ வந்து இவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து ரிலீஃப் கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இவங்களுக்கு இவங்களே வந்துட்டு அதுலேருந்து ரிலீஃப் ஆகிட்டு வெளியே வந்துடுவாங்க. நம்பர் 13, தனுசு ராசி பெண்கள் எப்போவுமே வந்துட்டு எல்லா விஷயத்துங்களையும் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறதுனால அவங்களால ஒரே விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணி இருக்க முடியாதுங்க. நாலா பக்கமும் நாலு வேலையும் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் ஒரு வகையான ஞாபக மருதி வந்துட்டு இவங்களுக்கு ஒரு ஞாபக மருதிக்கு உள்ளாகக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அது சின்ன சின்ன ஞாபக மருதிகள், எதை இங்கே எங்கே வச்சோம், இதை எங்கே வச்சோம் அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன ஞாபக மருதிகள் வந்து இவங்களுக்கு வரக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. நம்பர் 14, தனுசு ராசி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே இருப்பதை வந்துட்டு விரும்ப மாட்டாங்க. இயற்கை சார்ந்த பிரதேசங்கள், அதாவது வயல்வெளி, ஆறு, வாட்டர் ஃபால்ஸு, மலை பிரதேசங்கள் அப்படின்னு இயற்கை சூழ்ந்த பிரதேசங்கள், இயற்கையான காற்றை விரும்பக்கூடியவங்க இவங்க.
ஸோ அந்த இயற்கை காற்று வந்து இவங்களுக்கு வந்துட்டு இவங்களை வந்துட்டு காம் பண்ணும். அதாவது மனசுக்குள்ளே எந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அந்த இயற்கை சூழல் வந்து இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரிலீஃபாக கொடுக்கும். நம்பர் 15, மியூசிக் மேலே அதிகம் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் வெளியவும் காமிச்சிக்க மாட்டாங்க. பட் ரொம்ப அதிகமான இன்ட்ரெஸ்ட் மியூசிக் மேலே இருக்கும். காதுக்கு இறைச்சலான மியூசிக் வந்து இவங்களுக்கு பிடிக்காது. தென்றல் வந்து தொடுவதை போல் மெல்லிய மெலோடி தான் இவங்களோட சாய்ஸாக இருக்கும் எப்போவுமே. நம்பர் 16, தனுசு ராசி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களை பார்த்து பொறாமப்படுவதில்லை. இது ஒரு யுனிக்கான குணங்க. பெண்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லா பெண்களுக்குமே வந்து மற்ற பெண்களையோ இல்லை மற்றவங்கள பார்த்து பொறாமப்படக்கூடிய குணம் இருக்கும். பட் இவங்களுக்கு அது இருக்காது. அது ரொம்ப யூனிக்கான குணம் இந்த தனுசு ராசி பெண்களுக்கு. அதே போல் இவங்க தங்களோட கணவருக்கு முழுமையான சுதந்திரத்தை கொடுப்பாங்க. இங்கே போகாத, அது பண்ணாத, இது பண்ணாத, இது செய்யாத, இவங்களோட பேசாத, அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு அந்த சுதந்திரத்தை மதிக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி பெண்கள். சில பெண்கள் நல்லா நினைப்பாங்க தெரியுங்களா, புருஷனை வந்து கைக்குள்ளே போட்டுக்கணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இவங்க நினைக்க மாட்டாங்க. ரொம்ப கேஷுவலாக இருப்பாங்க. நம்பர் 17, 17, தனுசு ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நட்பு வட்டம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஸ்கூல் லைஃபு, காலேஜ் லைஃபு, அதுக்கப்புறம் வந்து வீடு, குடும்பம், குடும்ப சைடு நட்பு, இல்லை அவங்களோட அப்பார்ட்மெண்ட் இருக்குன்னா அந்த அப்பார்ட்மெண்ட் சுற்றி இருக்கிற நட்பு, அந்த மாதிரி இந்த நட்பு வந்து எப்போவுமே இருக்கும். ஸோ நட்பு வட்டம் நிறைய விரிஞ்சிட்டே போகும். பட் அந்த எல்லா நட்போடுமே வந்துட்டு இவங்க ரொம்ப சட்டனாக தான் இருப்பாங்க. அதாவது நட்பு வட்டம் இருக்கும், பட் ரொம்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்கே எவ்வளோ பேசணுமோ அந்த அளவுக்கு தான் பேசணும் அப்படின்ற மாதிரி ஒரு அளவுகோடு தான் இவங்க இருப்பாங்க. 18, இவங்க பார்த்திங்கன்னா குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பொறுப்போடும் பாசத்தோடும் அவங்கள வந்து வளர்க்கக்கூடியவங்க. குடும்பத்து மேலே நிறைய அக்கறை எடுத்துகிட்டு பார்த்துக்கக்கூடியவங்க. ஆனால் இவங்க தன்னோட உடல்நிலையை சரியாக பார்த்துக்க மாட்டாங்க, சரியாக பார்த்து பராமரிக்க மாட்டாங்க. அதனாலேயே இவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகளும் பிற்காலத்தில் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. நம்பர் 19, இந்த தனுசு ராசி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான உடல் ரீதியான பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யூட்ரஸ் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மூட்டு வலி பிரச்சனைகள், நான் சொல்கிறது வயதான பெண்மணிகளுக்கு அல்ல, சின்ன வயசுலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசி பெண்களுக்கு மூட்டு வலி பிரச்சனைகள் வரும். இது வந்துட்டு ராசியினால் வர பிரச்சனைகள் தான் இது. தனுசு ராசி அப்படின்னாவே மூட்டு வலி பிரச்சனைகள் வருங்க. ஸோ மூட்டு வலி பிரச்சனைகள் இருக்கும். தைராய்டு பிரச்சனைகளும் இந்த தனுசு ராசி பெண்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னாலும் டாக்டரை உடனே கன்சல்ட் பண்ணி அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஸோ நம்பர் 20, கடைசி பாயிண்ட்டு 20. தனுசு ராசி பெண்களுக்கு இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா தெய்வ பக்தி இருக்குங்க. குறிப்பாக முருகர், மகாலட்சுமி, பெருமாள் இவங்க மேலே வந்துட்டு கொஞ்சம் கூடுதலான பக்தியோடு இருப்பாங்க. இந்த தனுசு ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வணங்கினாலும் எல்லை தேவதைகள் அப்படின்னு இருக்கும். உங்களோட ஏரியா, உங்களோட ஊர் அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு எல்லை தேவதைகள் அப்படின்னு இருப்பாங்க. அம்மனோ இல்லை கருப்பணசாமி அந்த மாதிரி எல்லை தேவதைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள வணங்குவதும் சூரியனை வணங்குவதும் சூரிய பகவானை வணங்குவதும் அதே போல் தட்சிணாமூர்த்தியை வணங்குவதும் இவங்களுக்கு மேலும் சிறந்த பலனையும் இன்னும் அதிகமான நன்மைகளையும் தரும் என்பது ஜோதிடத்தின் விதி.